வளர்ச்சியை கொடுக்கும் அக்ஷய திருதியை பற்றி இன்று அறிவோம். அள்ள அள்ள குறையாமல் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் அக்ஷயம் எனப்படும். அதனால்தான் பண்டைய காலங்களில் பெரியோர்கள் வாழ்த்தும் போது வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்றும், தொடங்கும் காரியங்கள் அனைத்தும் அக்ஷய பாத்திரம் போல் வெற்றி கிடைக்கட்டும் என்று வாழ்த்துவார்கள். அத்தகைய மகத்துவமிக்க அக்ஷயத்தை சித்திரை மாதத்தில் வரும் வளர்ப்பிறை திருதியை தினத்தன்று மட்டும் அதனுடன் சேர்த்து அக்ஷய திருதியை என்று கூறுவர். இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று தொடங்கும் காரியம் அனைத்தும் வளர்ச்சியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சபாண்டவர்கள் தங்களுடைய வனவாச காலத்தில் கிருஷ்ண பரமாத்மா கூறியதன் பேரில் சூரியனை தியானித்து வணங்கி சூரிய பகவானிடமிருந்து அக்ஷய பாத்திரத்தை பெற்ற தினமே அக்ஷய திருதியை தினமாகும். ஆதிசங்கரர் இந்நாளில்தான் கனகதாரா சோத்திரத்தை இயற்றினார். குபேரன் லக்ஷ்மியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினமும் இந்நாளே ஆகும். பால்ய நண்பன் குசேலன் கொடுத்த அவலை சாப்பிட்ட கிருஷ்ண பரமாத்மா அவரது குடும்பத்திற்கு பெரும் செல்வத்தை வழங்கியதும் அக்ஷய திருதியினால்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்ஷய திருதியை தினத்தன்று என்ன பொருட்கள் வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. அத்துடன் அந்த பொருட்கள் வீட்டில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பதால் தான் அன்று தங்கம் வாங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது. இந்நிலையில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் அதற்காக கவலைப்பட தேவையில்லை. வீட்டிற்கு தேவையான உப்பு, அரிசி, ஆடைகள், பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். அக்ஷய திருதியை அன்று அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது சிறப்பு. இந்நாளில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்வது அமாவாசை தினத்தன்று செய்வதை விட பத்து மடங்கு சிறப்பானதாகும். அதன் பின் பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுப்பதன் மூலமாக ஏழு தலைமுறையினர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். மேலும் இந்நாளில் நிச்சயதார்த்தம், வளைகாப்பு போன்ற சுப காரியங்களை செய்வதும் நல்லது.